டெல்லி மேலிடத்தை அலறவிடும் தமிழக வெற்றி கழகம். நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவுடன் கூட்டணி என்பது கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பை தமிழக வெற்றி கழகம் 100% உறுதிப்படுத்தி இருக்கிறது. இருந்த போதிலுமே உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா விடுகிறாரா? கிடையாது. அதே போல பாரத பிரதமராக கூடிய நரேந்திர மோடி அவர்கள் விடுகிறாரா? கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் சேர்த்தால் திமுகவை ஓட ஓட விரட்டி விடலாம். தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியுடன் கூட்டணி சேர்கிறதோ அந்த கட்சி தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சி அமைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தலிலுமே போட்டியிடாத ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிக்கப்பட்டு ஓராண்டுகள் நிறைவடைந்த ஒரு கட்சியை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய செல்வாக்குகள் என்பது இருக்கிறது அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் சரியான வாய்ப்பை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள உடல்நலமா அவருக்கு ஒத்துழைக்கல. அதற்கு அடுத்தபடியாக ஒரு நடிகனாக அரசியல் கட்சியை தொடங்கி இன்று மத்தியில் இருக்கக்கூடிய டெல்லி மேலிடத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள். எப்படியாவது விஜயை கூட்டணிக்குள் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்களும் எவ்வளவோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்ப எடப்பாடி பழனிசாமியை முடக்கியது போல பாஜக நமது விஜயை முடக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் கிடையாது. ஊழல் என்பது எதுவுமே கிடையாது. அவர் சம்பாதித்த பணத்துக்கு அவர் இதுவரைக்கும் வரி கட்டி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் விஜயை முடக்குவதற்கு வாய்ப்புகளே இல்லாமல் தான் டெல்லி மேலிடமே திணறிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நமது நடிகர் விஜய் அவர்களின் மூலமாக 234 தொகுதிகளிலுமே தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் போட்டியிடுவார்களா அல்லது கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து போட்டியிடப் போகிறார்களா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறிது மாதங்கள், அதாவது ஒரு 2-3 மாதங்களிலே தெளிவாக தெரிந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.